வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
இலங்கையில் தமிழின படுகொலையை அங்கீகரிக்குமாறு சி வி விக்னேஸ்வரன் பிரான்ஸ் அரசாங்கத்திடம் கோரிக்கை. இனப்படுகொலையை மறுப்பது இனவாதத்தின் வெளிப்பாடே, ஸ்ரீதரன் எம்பி பகிரங்கம். சர்வதேச விசாரணைக்கு இலங்கை அஞ்சுவது ஏன்? கேள்வி எழுப்பிய கஜேந்திரகுமார். எதிர்க்கட்சிகள் நிறுவும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை, விமல் பகிரங்கம். கொள்கலன் விடுவிப்பு மோசடி, அனுர தரப்பு மீது விமல் வீரவங்ச பகிரங்க குற்றச்சாட்டு. ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்த டொனால்டு ட்ரம்ப். இலங்கையில் தமிழின படுகொலையை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டுமென வலியுறுத்துவதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று இடம்பெற்ற தமிழர்களுக்கான பிரான்ஸ் உறுப்பினர்களுக்கான கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் கருத்துரைக்கும் காணொலி ஒன்று இந்த கூட்டத்தில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பௌத்த மதகுருமார்களால் சிங்களமயமாக்கலும் பௌத்த மயமாக்கலும் இடம்பெறுவதாக இந்த காணொலியின் வாயிலாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள போதிலும் இன்றும் வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் ஆதிக்கம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இரண்டு அல்லது மூன்று தமிழர்களுக்கு ஒரு இராணுவ உத்தியோகத்தர் உள்ளார். அத்துடன் வடக்கு கிழக்கில் இராணுவம் கட்டுப்படுத்தும் நிலத்தின் அளவும் விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. தமிழர் பகுதியில் அவ்வப்போது சிங்கள குடியேற்றங்கள் அதிகரித்து வருகின்றன எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தனது காணொலியில் தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களின் தனித்துவம் தொடர்ந்தும் உறுதி செய்யப்படுவதற்கான சில காரணங்களையும் அவர் தனது காணொலியில் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சில் உள்ள நாற்பத்தி ஏழு மாநகர சபைகளில் இலங்கையில் தமிழின படுகொலை நடந்ததை அங்கீகரிக்கும் வகையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அத்துடன் இந்தியாவின் தமிழக மாநிலமும் கனடிய நாடாளுமன்றமும் இவ்வாறான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளன. எனவே ஆர்மீனியா மற்றும் ருவாண்டா ஆகிய நாடுகளில் இனப்படுகொலை இடம்பெற்றமையை அங்கீகரித்ததை போன்று இலங்கையிலும் இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்துவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழர்கள் மீது இனப்படுகொலை மேற்கொள்ளப்படவில்லை என கூறும் சிங்கள பேரினவாதிகள் உலகத்தின் கண்களையும் மனசாட்சியும் மறைக்க பார்க்கிறார்களா என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நெடுந்தீவில் நடைபெற்ற குமுதினி படுகொலையின் நாற்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் பங்கு கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், குமுதினி படகில், குருநகர் கடலில், கொக்கட்டி சோலையில், சத்துருக்கொண்டானில், வாகரையில், நவாலியில், கோயிலில் தொடங்கி முள்ளிவாய்க்கால் வரை கொத்து கொத்தாக எங்களை கொன்றொழித்துவிட்டு ஈழத்தில் இனப்படுகொலை நடைபெறவே இல்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தும் நாமல் ராஜபக்ஷவும் அலி சப்ரியும் தெரிவித்துள்ள கருத்துக்கள் உலகத்தின் மனசாட்சியை உலுக்கத்தக்க சிங்கள வல்லாதிக்க வெளிப்பாட்டுக்குரியவை. அத்தகைய கருத்துக்களை முன்வைத்தோருக்கு எதிராக நான் எனது வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கின்றேன். இத்தகைய இனவாதம் கொப்பளிக்கும் இலங்கையின் ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலைதான் என்பதற்கான சர்வதேச சாட்சியமாக பிரிம்டனில் இனப்படுகொலை நினைவு தூபியை நிறுவிய கனடிய பிரதமர், பிரிம்டன் நகர மேயர் ஆகியோரோடு இதற்கு காரணமான அனைவருக்கும் எமது நன்றிகள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களுக்கு எதிராக சிங்கள அரசால் இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டதாக கண்டறியப்படவில்லை என நீங்கள் உண்மையிலேயே நம்புவீர்களாக இருந்தால் சர்வதேச சுயாதீன குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்வதற்கு எதற்காக அஞ்சுகிறீர்கள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். கனடாவின் பிரிம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் கடந்த பத்தாம் திகதி அந்த நகர மேயரால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அது மாத்திரமின்றி கனடாவின் ஒன்டாரியோ மாகாண நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நூற்று நான்காம் இலக்க தமிழின படுகொலை நினைவூட்டல் வார சட்டத்தின் பிரகாரம் இம்மாதம் பனிரண்டு தொடக்கம் பதினெட்டாம் திகதி வரையிலான ஒரு வார காலம் தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் புதன்கிழமை இலங்கைக்கான கனடிய பிரதமரை வெளிவிவகார அமைச்சுக்கு அழைத்து வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் எந்தவித ஆதாரமும் மற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டு மற்றும் அதனை அடிப்படையாக கொண்ட நினைவு சின்னத்தை நிர்மாணிப்பதற்கு வழங்கப்பட்ட ஒப்புதல் என்பன தொடர்பில் கடும் ஆட்சேபனையை வெளிப்படுத்தினார். அது மாத்திரமன்றி இவ்வாறான நடவடிக்கைகள் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான அரசின் முயற்சிகளை பெரிதும் பலவீனப்படுத்தி சிக்கலாக்குவதாகவும் அவர் விசனம் வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து ஊடகங்களிடம் நேற்று வியாழக்கிழமை கருத்து வெளியிட்டுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசால் இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டதாக கண்டறியப்படவில்லை என நீங்கள் உண்மையிலேயே நம்புவீர்களாக இருந்தால் சர்வதேச சுயாதீன குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்வதற்கும் இலங்கை அரசு எந்தவித குற்றத்திலும் ஈடுபடவில்லை என்பதை நிரூபிப்பதற்கும் எதற்காக அஞ்சுகிறீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். அது மாத்திரமின்றி ரோம் பிரகடனத்தில் கைச்சாத்திட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு ஏன் இடமளிக்கவில்லை எனவும் அவர் வினவியுள்ளார். உண்மைக்கு அரசு அஞ்சுகிறது என்பதே யதார்த்தமாகும். உண்மையின் ஊடாக மாத்திரமே நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியும். இருப்பினும் முன்னைய அரசுகளைப் போன்று உங்களது அரசும் அதனை தொடர்ந்து நிராகரித்து வருவதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விசனம் வெளியிட்டுள்ளார். சூழ்ச்சி திட்டங்கள் மூலம் எதிர்க்கட்சியினரால் நிறுவப்படும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யாது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் பணியாற்றும் பணியாளர்களுக்கான சம்பள கொடுப்பனவுகள் தவிர்த்த ஏனையவற்றுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படாது என அவர் தெரிவித்துள்ளார். வேறு விடயங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்ய அரசாங்கம் தயாரில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊழல் மோசடிகளை மேற்கொள்வோரினால் ஆட்சி செய்யப்படும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய அரசாங்கத்துக்கு எந்தவித அவசியம் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சிறு சிறு குழுக்கள் ஒன்றிணைந்து ஆட்சியை நிறுவுவதற்கு மக்கள் ஆணையளிக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு சிறு சிறு குழுக்கள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது ஜனநாயக விரோதமானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் மேயராக ட்ராய் பல்தாசர் நியமிக்கப்படுவார் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுமாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொள்கலன் விடுவிப்பு மோசடியில் கிடைக்கப்பெற்ற பணம் எவ்வளவு என்பது தொடர்பில் கேள்வி எழுவதாகவும் அதில் கிடைக்கப்பெற்ற லாபம் அனுரகுமாரவுக்கா அல்லது வசந்த சமரசிங்கவுக்கா சென்றடைந்தது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணி கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், அரிசி இறக்குமதியிலும் தற்போதைய அரசாங்கம் மோசடி செய்துள்ளனர். இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ அரிசிக்கு அறுபது ரூபாய் வரை அறவிட்டால் இறக்குமதி செய்பவருக்கு எந்தளவு லாபம் மீதமாகிறது? அந்த லாபத்தை இரண்டாக பிரித்து எங்கு அனுப்புகிறார்கள்? அனுரகுமாரவுக்கா அல்லது வசந்த சமரசிங்கவுக்கா கொள்கலன் விடுவிப்பு மோசடியில் கிடைக்கப்பெற்ற பணம் எவ்வளவு என யாருக்கும் தெரியாது. அண்மை காலத்தில் இடம்பெற்ற பாரிய பண மோசடி இதுவாகும். மற்றவர்களின் குறைகளை தேடிக்கொண்டும் கதைத்துக் கொண்டும் இருக்கும் கிணற்றுக்கடியில் கலந்துரையாடும் ஓர் அரசாங்கமாகும். இதனை தவிர ஏழு மாதங்களில் இவர்கள் எதை செய்திருக்கிறார்கள் எனவும் கேட்கின்றேன். அதனால் மக்கள் இவர்கள் மீது பாரிய நம்பிக்கை வைத்தே வாக்களித்தார்கள். வணங்க போன விகாரை தலையில் இடிந்து வீழ்ந்தால் ஏற்படுகின்ற கோபம் வேறொரு இடத்தில் இடிந்து வீழ்வதை விட அதிகமாகும். மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகமான சபைகளுக்கு எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லை. இந்நிலையில் யார் கட்சி அமைத்தாலும் அவர்களுக்கு ஏனைய கட்சிகளின் ஆதரவு தேவைப்படுகிறது. அதனால் அவ்வாறான சபைகளை ஆளும் அரசாங்கம் ஆட்சி செய்வதாக இருந்தால் அவர்களுக்கு ஒருபோதும் ஆதரவளிக்கப் போவதில்லை. அதே நேரம் எதிர்க்கட்சியில் ஏதாவது கட்சி ஆட்சி அமைப்பதாக இருந்தால் அவர்களுக்கு நிபந்தனையும் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தை பொறுத்தவரை புத்திசாலித்தனமான தீர்வு வேண்டுமா அல்லது கொடூர தாக்குதல் வேண்டுமா என்பதை அந்த நாடே முடிவு செய்ய வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி வருகிறது. அத்துடன் அணு ஆயுத உற்பத்தியை நிறுத்தவில்லை என்றால் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்றும் தொடர்ந்தும் ஈரானை எச்சரித்து வருகின்றது. இந்நிலையில் கட்டாரின் தலைநகரான தோஹாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மன்னர் தமிம் பின் ஹமாத் ஹல்தானியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து வணிக தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது ஈரானில் அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஒப்பந்தம் மேற்கொள்வது அல்லது வான்வழி தாக்குதலை எதிர்கொள்வது என இரண்டு தீர்வுகள் மட்டுமே அந்நாட்டுக்கு உள்ளது எனவும் பிரச்சினையை மிருகத்தனமான முறையில் அல்லாமல் புத்திசாலித்தனமான முறையில் தீர்க்கவே தான் விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.